என்னோட சொந்த அனுபவத்தில் கடந்த 8 வருஷமாக சைனஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து நான் எப்படி மீண்டு வந்தேன் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணி நான் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்தேன். இந்த ஒரு விஷயத்த நீங்களும் ஃபாலோ பண்ணால் உங்களுக்கும் இதிலிருந்து 100% முற்றிலுமான விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. ஃபஸ்ட்டு இந்த நோயினால் நான் என்ன கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ என்னோடய ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா நான், என்னோடய ஹஸ்பண்ட், என்னோட 2 பசங்க. என்னோடய மூத்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா 8 வயசு ஆகுது, ரெண்டாவது பையனுக்கு வந்து 6 வயசு ஆகுது. இப்போ என் ஹஸ்பண்டோட டியூட்டி எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6:45க்கு ட்ரெயினுக்கு அவங்க கிளம்பணும். அப்போ அவங்க 6:45க்கு கிளம்புறாங்க அப்படின்னா நான் வந்து 6:30க்குள்ளே சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணிடணும். அதாவது காலையில் சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு, இந்த ரெண்டுமே நான் 6:30க்குள்ளே ரெடி பண்ணிடணும். அப்போ நான் ஒரு 4:30க்காவது எந்திரிச்சாதான் என்னால் வந்து 6:30க்குள்ளே ரெடி பண்ண முடியும். ஆனால் இந்த சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கே கெட்ட நேரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 3 to ஒரு 7 மணி வரைக்கும் தான். அதுவும் பர்டிகுலராக குறிப்பிட்டு சொன்னோன்னா இந்த 4 to 6ங்கிறது தான் அவங்களுக்கு ஒரு பெரிய கெட்ட நேரமாக இருக்கும். கிட்டத்தட்ட என்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சளியும் சனியும் ஒன்று பிடிச்சிருச்சு அப்படின்னா அதுலேருந்து வெளியே வர்றதுக்குள்ளேயும் அவ்வளோ கஷ்டப்பட்டுருவோம். அந்த அளவு ஒரு கொடூரமானது, சரிங்களா? ஆனால் நான் இந்த நேரத்தில் தான் கட்டாயம் வேலை செஞ்சே ஆகணும். அந்த நேரத்தில் நான் ஆக்டிவாக இருந்தால் தான் என் ஹஸ்பண்டுக்கு வந்து அன்றைக்கி சமைச்சு கொடுக்க முடியும். எனக்கு வந்து அதில் நான் சோம்பேறிப்பட்டுட்டேன், இல்லை அதில் கஷ்டப்பட்டு திணறிட்டேன், எனக்கு முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா அன்றைக்கி நான் சமையல் பண்ணுறது கஷ்டமாக போயிடும். பொதுவாக இந்த சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு என்னென்ன மாதிரியான உபாதைகள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சோன்னா அவங்களால ஆக்டிவாகவே இருக்க முடியாது. ரொம்ப அப்படி ஒரு சோம்பேறியாக இருக்கும். எந்திரிச்சோடனே பார்த்திங்கன்னா அப்படி மூச்சோட ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அடுக்கு தும்மல் இருக்கும். தும்மல்னா தும்மல், அப்படி ஒரு தும்மல், அடுக்கு தும்மல் வந்துக்கிட்டே இருக்கும். 1 2 3 அப்படின்னு கவுண்ட் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவுண்ட்லெஸ், நம்மளால் எண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு கண்டினியூஸாக அந்த தும்மல் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி தும்மல் வரும்போதே பார்த்திங்கன்னா அந்த நீர்லாம் தெறிக்க ஆரம்பிக்கும். அதேமாதிரி ரன்னிங் நோஸ், மூக்கு வந்து அந்த பைப்பை திறந்து விட்டால் குழாயில் தண்ணி வரும் பார்த்தீங்களா, அதுமாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். மூக்குலேருந்து வர்ற சளி பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் சளி மாதிரி இருக்காது. அந்த பாதரசம் மெர்க்குரி சொல்லுவாங்களே, ஒரு ஷைனிங் ஸ்ட்ரக்சர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். அதாவது சளியிலேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா தும்மி தும்மி கண்ணில் இருந்து கண்ணீராக வர ஆரம்பிச்சிரும். கண்ணெல்லாம் ஒரு மாதிரி நமைச்சல் இருக்கும். இப்போ கன்னத்தில் ஊறல் எடுத்துச்சு அப்படின்னிங்கன்னா அந்த விரலை வச்சு லைட்டாக சொரிஞ்சு விடலாம், இல்லை இப்படி தடவி விடலாம். நீங்கள் கண்ணுக்குள்ளே ஊறல் எடுக்கும்போது நம்மளால் என்ன செய்ய முடியும்? அந்த கண்ணை தான் போட்டு கசக்கணும். பொதுவாக கண்ணை வந்து கசக்கிறது ஒரு தப்பான ஹேபிட். அந்த சமயம் வந்து அது தப்பான ஹேபிட்னு சொல்லிட்டு நம்மளால் கசக்காமல் இருக்க முடியாது. கண் அப்படி ஊறிக்கிட்டே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா மேலே அன்னம் வந்து ஊற ஆரம்பிக்கும். அப்புறம் தொண்டை கெட்டும், குரல் சரியாக பேச முடியாது, சளி வந்துக்கிட்டே இருக்கும், இரிட்டேட்டிங்காகவே இருக்கும், ஒரு இன்ஆக்டிவ் பர்சனாகவே இருப்பாங்க. பயங்கர டென்ஷனாக வரும். முகம் ஃபுல்லாக தும்மி இருமி சளி பிடிச்சி ஒரு மாதிரி பிசு பிசுன்னு சுள்ளு சுள்ளுன்னு வர்ற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க கட்டாயம் எங்கே போனாலும் ஒரு கர்ச்சிஃப் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. ஆனால் நான் பார்த்திங்கன்னா எனக்கெலாம் கர்ச்சிஃப்லாம் பத்தாது, 2 துண்டு வச்சுப்பேன். காலைக்கு ஒரு துண்டு, சாயங்காலத்துக்கு ஒரு துண்டு. அது காலைல சமைக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருவேன். அந்த மூக்கை சீந்தி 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 அந்த டவலே பார்த்திங்கன்னா தொப்பு தொப்புன்னு நனைய ஆரம்பிச்சிடும். அந்த அளவு அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனாலும் நான் வந்து அந்த டயத்தில் கட்டாயம் சமைச்சே ஆகணும். தலைவலி வரும். இதை தாண்டியுமே இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். மூச்சு விடுறதுக்கு கஷ்டம். வாய் வழியாக தான் சுவாசம் நடைபெறத நமக்கே தெரியும். நம்ம மூக்கு வழியாக சுவாசிக்கிறத தாண்டி வாய் வழியாக தான் அதிகமாக சுவாசிச்சுட்டே இருப்போம். அடிக்கடி பார்த்திங்கன்னா கொட்டாவி வரும். அதாவது அந்த ஆக்சிஜனை வந்து அந்த கொட்டாவி மூலமாக உடம்பு இழுத்துக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். ஏன்டா அந்த கொட்டாவி வருதுங்கிற ரீசனே நமக்கு தெரியாது. ஒரு பர்டிகுலர் காலங்களுக்கு அப்புறம் நான் புரிஞ்சுக்கிட்டேன், நமக்கு தேவையான ஆக்சிஜனை வந்து அந்த கொட்டாவி மூலமாக அது உள்ளுக்கு எடுத்துக்கிடுது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். இவ்வளோ இரிட்டேஷனை ஃபேஸ் பண்ணுறதுங்கிறதே ஒரு கஷ்டம். அதை தாண்டி ரெண்டுமே எனக்கு சின்ன பசங்க. இதை தாண்டி இந்த பிரச்சனையெல்லாம் நான் ஃபேஸ் பண்ண அந்த 7-8 வருட காலம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது என்னோடய குழந்தைங்கள கன்சீவ் ஆகிற அந்த ஸ்டேஜில் ஒட்டி தான் நான் இந்த பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணேன். இதுலேயே ரொம்ப எனக்கு முடியாத காலம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய செகண்ட் பேபியை நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது தான். அப்போ நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, ஆல்ரெடி நம்மளே இதில் ரொம்ப கஷ்டப்படுறோம், நம்ம பேபியும் இது ரொம்ப கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணேன். டாக்டர் எப்படி ஃபீல் பண்ணாங்கன்னா, நீங்கள் வந்து இதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டாம், அது பேபியை போய் அஃபெக்ட் பண்ணிடக்கூடாது, வெந்நி அதிகமாக குடிங்க, சேம் டைம் சளி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க, அடிக்கடி தலைக்கு குளிக்க வேண்டாம், இந்த மாதிரி தான் வந்து டாக்டர் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருந்தாங்க. அதை தாண்டி ரொம்ப தீவிரமாக இருக்கும்போது மட்டும் அதுக்கு நம்ம மருந்து எடுத்துக்கலாம், அந்த சமயம் மட்டும் வாங்க, மற்றபடி ட்ரீட்மெண்ட் எடுக்காமலே நம்ம டெலிவரியை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் அதுக்காண்டி ரொம்ப பார்த்து பக்குவமாக அப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து தான் செஞ்சிட்ருந்தேன். ஒரு 7-8 மாதம் வரைக்கும் கூட என்னால் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடிஞ்சுது. அந்த 8 மாதத்துக்கு அப்புறம் அந்த நிற மாதம் 9வது மாதம்லாம் நான் அவனை வயிற்றுல வச்சுட்டு அப்படியே கண்டினியூஸாக தும்முவேன் தும்முவேன் பாருங்கள், தும்முவேன் தும்முவேன் தும்மிக்கிட்டே இருப்பேன். அந்த பேபி 9வது மாதம் அது அப்படியே வயிற்றுக்குள்ளே மேலே இருந்து அப்படியே உருள ஆரம்பிக்கும். தும்முற தும்முல அப்படியே அந்த பேபியை பிடிச்சிக்கிட்டே நான் வந்து தும்முவேன். ஒவ்வொரு தும்மலும் தும்மணும், வயிறு வலிக்கும், டங்கு டங்குன்னு நம்ம தும்மிட்டு வைக்கும்போது அந்த குழந்தை அப்படியே ஷேக் ஆகி டம்மு டம்முன்னு விழுற மாதிரி ஃபீல் பண்ணும்போது எப்படி இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்களேன். லைட்டாக இமேஜின் பாருங்கள், அது எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். நான் அவ்வளோ ஃபீல் பண்ணேன். ஆனாலும் எனக்கு வந்து நான் மருந்து எடுக்காமல் எப்படியாவது டெலிவரி பண்ணிடணும் அப்படிங்கிறதுல வந்து குறியாக இருந்தேன். சரிங்களா? இப்போ வந்து டெலிவரி ஆயிடுச்சு. என்னோடய பேபிக்கு ஒரு 4 மாதம் ஆயிடுச்சு. அப்போ நான் வந்து ஒரு சித்தா வைத்தியர்கிட்ட வந்து நான் காணிச்சேன். எங்கள் ஊரில் இருந்த ஒரு சித்தா வைத்தியர்கிட்ட காணிச்சேன். அவர்கிட்ட காணிக்கும் போதே நான் கேட்டேன், இப்போ நான் மருந்து எடுத்துக்கிறதுனால அது என்னோடய பேபி எப்படியாவது அஃபெக்ட் பண்ணுமா, அதை மட்டும் எனக்கு தெளிவாக சொல்லிடுங்க. அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னா இந்த ட்ரீட்மெண்ட் வந்து நான் இப்போ எடுக்கல, கொஞ்சம் லேட்டாகவே எடுத்துக்கிறேன்னு. அவங்க சொன்னாங்க, இல்லை அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து மைல்டாகவே இப்படி போகலாம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கூடுதலாக மருந்து எடுக்கிறது வேண்டாம், மைல்டு ட்ரீட்மெண்ட்லேயே போகலாமா அப்படின்னாங்க. நானும் சரி எடுக்க ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம் கிட்ட எடுத்திருப்பேன்.
3 மாதம் எடுத்து எப்பவும் போல் எல்லா ட்ரீட்மெண்ட்லேயும் எடுத்த மாதிரி தான். அந்த ஒரு 25% கொஞ்சம் க்யூர் ஆன மாதிரி இருக்கும். மற்றபடி 75% வந்து அப்படியே தான் இருக்கும். பொதுவாக இந்த ப்ராப்ளமே பார்த்திங்கன்னா மழை காலங்கள், பனிக்காலங்கள் இந்த மாதிரியான கிளைமேட் சேஞ்சஸ்லலாம் வந்து நம்மளை ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். அப்போ நான் வைத்தியர்கிட்டே கேட்கேன், ஐயா நான் வந்து ஆல்ரெடி இதுக்கு வந்து அலோபதி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், ஆயுர்வேதிக் எடுத்துட்டேன், ஹோமியோபதி எடுத்துட்டேன், அக்குபஞ்சர் எடுத்துட்டேன், அக்குப்ரெஷர் எடுத்துட்டேன், மூலிகை வைத்தியம்னு சொல்லி ஒன்று சொன்னாங்க, அதையும் எடுத்துட்டேன். இந்த எல்லா வைத்தியமுமே டப்பு டப்புன்னு நான் அடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலையா. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஃபாலோ பண்ணி அதில் எனக்கு சாட்டிஸ்ஃபை இல்லை, ஒரு வருஷமாக பார்த்துமே எனக்கு திருப்தியே இல்லை, அந்த ப்ராப்ளத்தினால நான் இன்னுமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது தான் நான் நெக்ஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கே மாறினேன். இப்போவுமே எனக்கு வந்து எப்படியாவது நம்ம வெளியில் வந்துட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நான் உங்கள் ட்ரீட்மெண்ட்டுமே எடுத்துகிட்டு இருக்கேன். 3 மாதம் ஆயிடுச்சா, ஆனாலும் எனக்கு ரொம்ப அப்படி பெரிய அளவு சாட்டிஸ்ஃபையாக திருப்தியாக இல்லை அப்படின்னு அவர்கிட்ட சொல்லும்போது அவர் என்ன சொன்னார்னா, அம்மா நீங்கள் இந்த மருந்துகளை எப்படி எடுத்துகிட்டு இருங்க, உங்களோட வாழ்வியல் நடைமுறையில் நான் ஒரே ஒரு மாற்றம் சொல்கிறேம்மா, அந்த ஒரு மாற்றத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், இந்த நோய் இல்லை, இது வந்து பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையும் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சு குளிக்கணுமா, அதாவது சூரிய உதயத்துக்கு முன்ன குட்டி குளிக்கணும், சேம் டைம் பச்சை தண்ணியில் தான் குளிக்கணுமா அப்படின்னாங்க. உடனே நான் கேட்டது, என்னது 6 மணிக்கா, அதுவும் பச்சை தண்ணியில் சூரிய உதயம் முன்ன குட்டியா, நமக்கு தான் கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருங்களா குளிரில். ஐயா இது கஷ்டம் ஐயா, இது ஆல்ரெடி எங்கள் அம்மா எங்கள் பாட்டி இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க ஐயா, இந்த மாதிரி 6 மணிக்கு பச்சை தண்ணீரில் குளிர்லலாம் குளித்தா எனக்கு நடுக்கம்லாம் வர ஆரம்பிச்சிரும் ஐயா, எனக்கு ரொம்ப கஷ்டம், இது நான் ஏற்கனவே ஃபாலோ பண்ணி வேற முந்தி பார்த்துருக்கேன், என்னால் இது ரொம்ப கஷ்டமே அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னார், நம்பிக்கையாக சொன்னார், இல்லைம்மா நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படின்னாரு. நானும் சரி ஃபாலோ பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு நினச்சேன். இதே விஷயத்த வந்து எங்கள் அம்மா எங்கள் பாட்டிலாம் முந்தியே சொல்லியிருக்காங்க. அப்பவுமே நான் ஒரு 2-3 ட்ரிப்பு ஃபாலோ பண்ணிவிட்டு அது சளி ஒரு மாதிரி முத்த ஆரம்பிச்சதுனால அந்த இதை வந்து அந்த ப்ராசஸையே கைவிட்டுருவேன். ஆனால் இன்றைக்கி அதே விஷயத்த தான் இந்த வைத்தியரும் சொல்கிறாரு. நம்ம அம்மா நம்ம பாட்டி சொல்லும்போது அதுக்கு வந்து ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம், அதை அசால்ட்டாக எடுத்துப்போம். ஆனால் வைத்தியருங்கிறது அப்படி இல்லைல்ல, நம்ம காசு கொடுத்து போகும்போது அவர் அதே விஷயத்த சொன்னால் கூட அது நமக்கு ஒரு வேல்யூபிள் பாயிண்ட்டாக இருக்கும். அதனால நான் என்ன செய்கிறேன், எல்லாரும் சொல்கிறாங்களா இதை ஃபாலோ பண்ணி தான் பார்க்குமேன்னு சொல்லிட்டு நான் ஃபாலோ பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் தான் ஃபாலோ பண்ணியிருப்பேன். நிஜமாவே சொல்கிறேன், மொதல் நாள் ஃபாலோ பண்ணியிருக்கேன், ரெண்டாம் நாள் ஃபாலோ பண்ணியிருக்கேன். ரெண்டாம் நாளே வந்து சளி ரொம்ப ஒரு மாதிரி திக்கு முக்காடிட்டேன். இந்த மூணாம் நாள் நாலாம் நாள்லாம் ஃபாலோ பண்ணும்போது என்னால் முடியவே இல்லை. அந்த என்ன செஞ்சுட்டேன், ரொம்ப மூச்சு வாங்கி தவங்கி குழந்தைய வேற வச்சுட்டு இருந்தேன் பார்த்தீங்களா. அந்த எனக்கு பயத்துலேயே வந்து நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படி நிப்பாட்டிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வைத்தியர் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 டேஸ்க்கு ஒருக்கர் தான் விசிட் வருவார்.
அப்போ இப்போ எனக்கு நாலா நாளே என்னால் ஃபாலோ பண்ண முடியல, திணறிட்டேன். அப்போ இன்னும் 10 டேஸ் கழிச்சு தான் நான் அவரை திரும்ப பார்ப்பேன். அதுக்குள்ளே எனக்கு இன்னும் முத்திருச்சுன்னா நான் என்ன செய்ய முடியும்? குழந்தைய வச்சுட்டு ரிஸ்க் எடுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம்ல. அதனால நான் வந்து என்ன பண்ணேன், அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸ்டாப் பண்ணிட்டு இப்போ 15 டேஸ் முடிஞ்சு நாங்கள் வைத்தியரை விசிட் பண்ணும்போது அப்போ நான் சொல்கிறேன், ஏன் நான் ஃபாலோ பண்ணேன், நிஜமாவே சொல்கிறேன், என்னால் அப்படி 4 டேஸ்க்கு மேலெலாம் ஃபாலோ பண்ண முடியல, நான் வந்து நிப்பாட்டிட்டேன் ஏன் அப்படின்னு. உடனே அவர் கேட்டார், ஏம்மா நிப்பாட்டினீங்க? அந்த மாதிரி அது ரொம்ப ஹெவியாக ஆகும்போது நான் எப்படியா என்னால் ஃபாலோ பண்ண முடியும், பேபி வேறு வச்சுருக்கேன், எனக்கு பயம், அதனால தான் நான் அப்படி விட்டுட்டேன் அப்படின்னு. அதானே அவர் சொல்கிறாரு, அம்மா நான் சளிக்கும் சேர்த்து தானே உங்களுக்கு மருந்து கொடுத்துருக்கேன், அதனால் நீங்கள் பயப்படாமல் தைரியமாக ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னாரு. ஒன்று சொன்னேன், நீங்கள் 15 டேஸ்க்கு ஒருக்க தானே சார் வருவீங்க, ஏதாச்சுன்னா நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு நான் கேட்கும்போது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தைரியமாக ஃபாலோ பண்ணுங்கள், இது ஒன்றுமே இல்லைம்மா. நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே எங்கள் அம்மா சொன்னாங்க, இப்போ தான் இந்த மாதிரிலாம் நீங்கள் வெந்நி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லேயே குளிக்கிங்க, அப்போல்லாம் நாங்கள் 4 மணினாலும் சரி 5 மணினாலும் சரி காலையில் போய் ஆற்றுல அந்த ஜில்லுன்னு ஐஸ் கட்டி மாதிரி இருக்கிற அந்த குளிரில் இறங்கி துணியெல்லாம் துவைச்சி குளிச்சுட்டு வருவோம். எங்களுக்கெல்லாம் என்ன இப்படியா பிரச்சனை வந்துச்சு, இப்போ தானே நீங்கள் வெந்நீரில் குளிக்கணும், அதுவும் வாரத்தில் 2 நாள் தான் தலை குளிப்பேன், மற்ற நாள்லாம் மேலுக்கு தான் குளிப்பேன், இல்லைன்னா சளி பிடிச்சிரும் அது பிடிச்சிரும் சொல்றீங்க. அப்போ எங்களுக்கு சளினாலும் சரி இருமல்னாலும் சரி காய்ச்சல்னாலும் சரி தும்மல்னாலும் சரி நாங்கள் எல்லோரும் ஆற்றுல தான் போய் குளிச்சுட்டு இருந்தோம். அதனால அவர் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களாமா, நீ ஃபாலோ பண்ணு, குழந்தைய வந்து நான் பார்த்துக்கிறேன், நீ பயப்படாமல் நீ ஃபாலோ பண்ணுமா அப்படின்னு சொன்னாங்க. நானும் சரி எவ்வளவோ ஃபாலோ பண்ணிட்டோம், எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம், இது வந்து ஒரு வாழ்வியல் நடைமுறை தானே, சரி இதை எப்படியாவது ஃபாலோ பண்ணி முடிச்சிடணும், இந்த வட்டம் கேன்சல் பண்ணிடவே கூடாது அப்படிங்கிறதுல ஒரு வெறியாக இருந்தேன். அதே மாதிரி இந்த விஷயத்தில் வந்து எங்கள் அம்மா சொல்லி எங்கள் பாட்டி சொல்லி ஒரு 3 ட்ரிப்பு ஃபாலோ பண்ணி இப்போ அந்த வைத்தியர் சொல்லி 4வது ட்ரிப்பு ஃபாலோ பண்ணியாச்சு. இது 5வது தடவை. ஏதோ ஒரு சக்தி இதை நீ ஃபாலோ பண்ணியே ஆகணும்னு சொல்லி என்னை அறியாமலே நீ அந்த உந்துதல் கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. சரி நம்ம இப்போ இந்த வட்டம் எப்படியாவது ஃபாலோ பண்ணியே தீரணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். இப்போ நான் வைத்தியர் சொல்லி 2வது ட்ரிப்பு ஃபாலோ பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நாள் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, கேலண்டரில் நோட் பண்ணி வச்சிட்டேன், இந்த வட்டம் நம்ம இதை விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு நோட் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுறேன். ஏன்னா நெக்ஸ்ட்டு வைத்தியர் வந்து 15 நாள் கழிச்சு தானே வருவார். கேலண்டரில் ஃபஸ்ட்டு டே போட்டாச்சு, போட்டு தலைக்கு குளிச்சாச்சு. Second day, third day, fourth day. இப்போ என்ன ஆகுதுன்னா இந்த ஃபஸ்ட்டு டே செகண்ட் டே அப்படி கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது அந்த சளி தொந்தரவு எல்லாமே. தேர்டு இன்னும் இன்க்ரீஸ் ஆகுது, ஃபோர்த்து இன்க்ரீஸ் ஆகுது, ஃபிஃப்த்து சொன்னபடியே நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டு அந்த பழைய தாட்டு என்கிட்ட வருது, ஏய் ஃபாலோ பண்ணுமா, யோசிச்சுக்கோ, நல்லா முத்த ஆரம்பிச்சிட்டு யோசிச்சுக்கோ யோசிச்சுக்கோன்னு. அந்த நினச்சி இது மனசில் நம்ம மனசில் இன்னொரு மாதிரி ஒன்று உண்டு இல்லை, பாசிட்டிவ் எனர்ஜி மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி உண்டு இல்லை, அதே மாதிரி நெகட்டிவ் மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி உண்டு இல்லை. அது சொல்லுது, கோமதி இந்த வட்டம் நீ கவலையே படாது, எப்படியாவது ஃபாலோ பண்ணியே தீரணும் அப்படிங்கிறது அது வந்து சொல்லுது. சரி பரவாயில்ல, 5 நாள் தான் நான் இருக்கேன், அம்மா வந்து நான் பிள்ளைய பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, நம்ம வந்து எப்படியாவது ஃபாலோ பண்ணியே தீரணும்னு சொல்லி இப்போ 6, 7, 8, 9, 10ஆ நாள் சொல்லவே வேண்டாம். அந்த அளவுக்கு வாழ்க்கையே வெறுக்கிற அளவுக்கு எனக்கு அந்த அளவு சளி தொந்தரவு முத்தி போய் நிற்கும். என்னால் முடியலை. அப்படி கண்ணெல்லாம் பிதுங்கிட்டு எப்படியோ வருது. இப்படி நம்ம ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் நமக்கு தேவைதானா அப்படிங்கிற மாதிரி எப்படியோ வருது. ஆனாலும் போய் 11ஆம் நாள் இன்ட்டை போட்டு 11ஆம் நாளும் குளிச்சிட்டேன். இப்போ 11, 12, 13. இந்த 11, 12, 13 என்ன ஆகுதுன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சளி வந்து குறைய ஆரம்பிக்கும். அதாவது சளி இறுகி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது. நான் காரி துப்புறேன், துப்பி துப்பி வெளியே வருது. இப்போ சளி தொந்தரவு வந்து அந்த மூச்சு விடுறது கொஞ்சம் கொஞ்சமாக லைட் லைட்டாக ரிலாக்ஸ் ஆகுது. அப்போ எனக்கு ஏதோ ஒன்று நம்ம உடம்புல ஒரு ரியாக்ஷன் நடக்கு அப்படிங்கிறது ஃபீல் ஆகுது. ஆனால் எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல, எனக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. இப்போ 14, 15, 16, 17, 18, 19, 20ஆம் நாள், 20 நாள் ஆயிருக்கு. இந்த 20வது நாள் என்னோட கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸ்பெரிமெண்ட் ஸ்டார்ட் பண்ண மொதல் நாள் என்னோட உடம்பு எப்படி இருந்துச்சோ அந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அதாவது ஃபஸ்ட்டு டேலேருந்து கூடி 10ல் முத்திருச்சு. இப்போ 10லேருந்து அப்படியே இறங்கி ஃபஸ்ட்டு டேயில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இந்த 20வது நாள் இருக்குது. அப்போ இந்த இடத்துல நான் ஒன்றே ஒன்று அனலைஸ் பண்ணுறேன், என் உடம்பு வந்து இதை அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இப்போ 21வது நாளும் இன்ட்டு போடுறேன். இந்த 15 நாளில் வைத்தியர் வராரு. அப்போ நான் சொல்கிறேன், எனக்கு லைட் லைட்டாக குறையிற மாதிரி ஒரு இப்படி கூடி குறையிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குன்னு. கவலையே படாதம்மா, உன் உடம்பை அக்செப்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு, நீ இன்னும் அப்படியே அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருன்னு சொல்கிறாரு. நானும் இப்போ வர அதையே கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ 21, 22, அப்போ 30 நாள் ஆயிடுச்சு. இந்த 30வது நாள் என்னோடய உடம்பு எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு முன்னக்கூட்டி எனக்கு இருந்த தொந்தரவில் கிட்டத்தட்ட ஒரு 30 to 40% எனக்கு க்யூர் ஆன மாதிரி அப்படி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது. அப்போ எனக்கு மட்டும் இல்லை, அதை எங்கள் அம்மாவும் ஃபீல் பண்ண ஆரம்பிக்காங்க. ஏன்னா நான் இருமிக்கிட்டே இருப்பேன், தும்மிக்கிட்டே இருப்பேன், கண்ணிலேருந்து நீர் வடிஞ்சிட்டே இருக்குமா, அதை வந்து அவங்களும் ஃபீல் பண்ண ஆரம்பிக்காங்க. அப்போது அவங்களே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, உனக்கு நல்ல வித்தியாசம் தெரியுது, எனக்கு தெரியுது, உனக்கு தெரியுதான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அம்மா உனக்கே தெரியுது, அப்போ எனக்கு எப்படி தெரியாமல் இருக்கும், ஷுவராக என்னால் உணர முடியுதுன்னு சொல்கிறேன். இப்போ 30 டேஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்து வைத்தியர்கிட்ட விசிட் போடுறோம். அப்போ நான் சொல்கிறேன், இப்போ எனக்கு நல்ல வித்தியாசம் தெரியுது அப்படின்னு. அவங்க சொல்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இதை அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களோட வாழ்நாள் முழுசுமே ஃபாலோ பண்ணுங்கள். இது இந்த ஒரு பிரச்சனை இல்லைம்மா, நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு இது தீர்வாக அமையுது அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு நான் அதே கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுறேன். 2 months ஆயிடுச்சு, இப்போ 3 months ஆயிடுச்சு. கரெக்டாக ஒரு 90 நாட்கள் விடாப்பிடியாக நான் இதை ஃபாலோ பண்ணிட்டேன். இந்த 90வது நாளோட முடிவில் பார்த்திங்கன்னா என்னால் நல்லா உணர முடியுது, என்னோடய சைனஸ் பிரச்சனையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 90% நான் ரெக்கவர் ஆனதை நல்லாவே ஃபீல் பண்ணுறேன். சரிங்களா? இப்போ நான் வைத்தியர்கிட்ட போகும்போது சொல்கிறேன், அவர் நாடியெல்லாம் பிடிச்சி பார்த்துட்டு இப்போ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், அதாவது நான் 90% ரெக்கவர் ஆனது என்னை நல்லா ஃபீல் பண்ண முடியுது, நல்ல ஒரு சுதந்திரம், எனக்கு நல்ல ஒரு வித்தியாசம் அப்படின்னு நான் சொல்லி ஃபீல் பண்ணுறேன். அவர் சொல்கிறாரு, இந்த ஒரு 15 நாளைக்கு மட்டும்தாம்மா நான் மருந்து தந்திருக்கேன், அதுவும் அளவு குறைச்சி தான் தந்திருக்கேன். இந்த ஒரு 15 நாள் நீங்கள் சாப்பிட்டா போதும், அதுக்கப்புறம் இது நீங்கள் சாப்பிடவே வேண்டாம். உங்களோட வாழ்வியல் நடைமுறையை மட்டும் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க, அதுவே போதுமானது. வேறு ஏதாவது பிரச்சனை இருந்தால் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு. நானும் அந்த 15 நாள் மருந்தை சாப்பிட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு கரெக்டாக ஒரு வருஷம் முடிஞ்சு 1.25 வருஷம் கிட்ட ஆகுது. நான் இப்போ வரைக்கும் அதே குளியலை தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் எனக்கு அந்த சைனஸ்னால் நான் 8 வருஷம் பட்ட பாடு, அந்த அவதி, அந்த அழுகை, அந்த எரிச்சல் வந்து எனக்கு இப்போ இல்லை. என்னால் நல்லா உணர முடியுது. இந்த 1.25 வருஷத்தில் எனக்கு ஏகப்பட்ட மாற்றங்கள். பெரிய காரணம் பார்த்தீங்கன்னா மருந்து எடுத்துக்கிட்டேங்கிறத தாண்டி நான் வாழ்வியல் நடைமுறை மாற்றினேன் பார்த்தீங்களா, அதுதான். ஒரு வருஷமாக நான் வந்து மருந்தே எடுக்கல, அந்த சைனஸ்க்கு நான் மருந்தே எடுக்கல, இதுதான் வந்து உண்மை. சரிங்களா? இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கும் முழுமையான தீர்வு கிடைக்கும். ஆனால் ஒவ்வொருத்தர் உடம்புக்குன்னு ஒவ்வொரு கண்டிஷன் இருக்கும். இப்போ என் உடம்பு வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு 30 நாள் ஆச்சு. சரிங்களா? 30 நாளில் தான் வந்து என்னால் வந்து அதை நல்ல ஒரு வித்தியாசத்தை என்னால் உணர முடிஞ்சுது. முற்றிலுமான வித்தியாசத்தை வந்து 3 மாதத்தில் என்னால் உணர முடிஞ்சுது. இது உங்களோட பாடி கண்டிஷன் பொறுத்து அது 30 நாள்ங்கிறது 20 நாளாக இருக்கலாம், 20 நாளுங்கிறது 40 நாளாக கூட இருக்கலாம். சரிங்களா? நீங்களும் இதே மாதிரி இந்த வாழ்வியல் நடைமுறையை மாற்றினாலே போதும். சப்போஸ் உங்களோட நோயோட தீவிரம் அதிகம், இந்த நோயினால் நீங்கள் கஷ்டப்படுற காலங்கள் அதிகமாக நான் கஷ்டப்பட்டிருக்கேன், எனக்கு வந்து இது போக இந்த வாழ்வியல் நடைமுறையை தாண்டி ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தால் கொஞ்சம் எனக்கு இன்னும் பக்கபலமாக இருக்கும், ஒரு நம்பிக்கை கிடைக்கும், ஒரு தைரியம் கிடைக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதே மாதிரி சித்த மருத்துவமோ இல்லைன்னா ஒரு பாரம்பரிய மருத்துவத்துக்கோ போங்க. அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இந்த வாழ்வியல் நடைமுறையை ஃபாலோ பண்ணி உங்களோட அந்த நோயோட தாக்கங்கள் குறைய குறைய அந்த டாக்டர்கிட்ட சொல்லி எனக்கு இவ்வளோ குறையுது அப்படிங்கிறத டாக்டர்கிட்ட நீங்கள் கலந்துரையாடி அந்த மருந்துகளோட அளவை குறைச்சிக்கிறதும் அந்த மருந்தை எப்போ நிப்பாட்டிக்கணுங்கிறதையும் நீங்களும் டாக்டரும் சேர்ந்து முடிவு பண்ணுங்க. சரிங்களா? இந்த நோயோட தாக்கம் அதிகமாக இல்லாதவங்க இந்த வாழ்வியல் நடைமுறையை மட்டுமே ஃபாலோ பண்ணால் போதும், இதுலேருந்து 100% ரெக்கவர் ஆயிடலாம். இதை தாண்டி நீங்கள் இன்னும் சீக்கிரமாக விரைவாக குணமாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மூச்சு பயிற்சி, யோகா, தியானம் இந்த மாதிரி பயிற்சியில் வந்து ஈடுபடுங்க. அது வந்து இன்னும் உங்களுக்கு நம்பிக்கையும் கூடுதலாக்கும். சேம் டைம் இதிலிருந்து வெளியே வர்றதுக்கான காலகட்டத்தை வந்து இன்னும் குறைச்சி கொடுக்கும். இதே மாதிரி நோயில் நீங்களோ இல்லை உங்கள் சொந்தக்காரங்களோ யாராச்சும் ஒருத்தர் அப்படி கஷ்டப்படும் போது அவங்களுக்கு ஒரு பெரிய உபகாரம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு வந்து பக்கபலமாக இருங்க. அதாவது ஃபினான்ஷியலாக இருக்கணும்னு நான் சொல்லலை, ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயங்களில் பக்கபலமாக இருங்க. அது அவங்க அந்த நோயிலிருந்து வெளியே வர்றதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும்.
இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து நான் இந்த டிசிஷன்லேருந்து இதை ஃபாலோ பண்ண வேண்டாம், வெளியே வந்துடலாம் அப்படின்னு நான் நினைக்கும் போது எனக்கு பக்கபலமாக இருந்தவங்க பார்த்தீங்கன்னா 2 பேர். ஒன்று, அந்த வைத்தியர் வந்து ஆணித்தரமாக சொன்னார், இல்லை இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, கட்டாயம் உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சே தீரும். நீங்கள் இவ்வளோ நாள் ஒரு 3 மாதம் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு வித்தியாசமே தெரியலன்னா என்கிட்ட வந்து கேளுங்கம்மா அப்படின்னு அடித்து சொன்னார் பார்த்தீங்களா. அந்த ஒரு நம்பிக்கை. அதை தாண்டி எங்கள் அம்மா அப்படியே உனக்கு பிரச்சனை முத்துனா கூட குழந்தைய நான் பார்த்துக்கிறேன், நீ இதை ஃபாலோ பண்ணியே தீரு, உனக்கு பக்கபலமாக நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. அந்த 2 உந்துதல் சக்தி. மூணாவது என்னோட மன சக்தி. எத்தனையோ ஃபாலோ பண்ணிட்டேன், இந்த ஒன்று தானே, இதையும் ஃபாலோ பண்ணிடுறேன், இது வந்து ஒரு கெட்ட விஷயம் இல்லைல்ல, நம்மளோட பாரம்பரிய நடைமுறை தானே அப்படிங்கிற ஒரு தெளிவு. ஸோ நம்ம வந்து சின்னதாக ஒரு மாற்றம் கூட ஒரு பெரிய அளவு வித்தியாசத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இந்த ஒரு விஷயத்துல நான் கற்றுக்கிட்டேன். சரிங்களா? இந்த மாதிரியான பக்கபலத்தை தான் நான் சொல்கிறேன். அதை தாண்டி ஃபினான்ஷியலாக நான் ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறதுலாம் அது உங்களோட விருப்பம். அந்த டாபிக்குள்ள நான் இப்போ போகல. இதை புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டிவ் நம்ம வார்த்தைகளால் நம்ம நம்பிக்கைகளை கொடுக்கறது, இந்த மாதிரியான நம்பிக்கைகள் தான் வந்து ஒரு நோயாளியை குணப்படுத்தும். சில நோய்கள்லாம் வந்து தீராதுன்னு தெரிஞ்சால் கூட அந்த வைத்தியர் வந்து இல்லை இதுல இருந்து வெளியே வந்துடலான்னு ஒரு நம்பிக்கை கொடுப்பாங்க. அந்த மாதிரியான நம்பிக்கையே பார்த்தீங்கன்னா சில டாக்டர்லாம் பார்த்தீங்கன்னா கைராசியான டாக்டர்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அதோட உள்ள என்ன ஒரு விஷயம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கைராசிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி அவர் கொடுக்குற நம்பிக்கை அந்த நோயை வந்து உங்களுக்கு குணப்படுத்தும். அதுதான் வந்து அதில் உள்ள ஒரு மறைமுகமான மருத்துவம்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு நம்பிக்கையை தான் கொடுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். சரிங்களா?
இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி உங்களில் யாராச்சும் ஒருத்தர் பயனடைஞ்சால் கூட எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படி பயனடைஞ்சிங்க அப்படிங்கிற பட்சத்தில் கட்டாயம் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதியுங்க. அப்போ தான் அந்த வாசிக்கிற மற்றவங்களுக்கும் அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும், அவங்களுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்களும் அவங்களோட ஃபீலிங்ஸை அதில் ஷேர் பண்ணுவாங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல டாப்பிக்கோடையும் நாளைக்கு நம்ம.